அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல கன்னி ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும், ராகு கேது பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும், சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா, என்ன மாதிரி சேஞ்சஸ் உங்க வாழ்க்கையில நடக்கும்ன்றதா பார்த்துடலாங்க. குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாசம் பதினஞ்சாம் தேதி பெயர்ச்சி ஆகுறார். ராகு கேது பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாசம் பதினெட்டாம் தேதி பெயர்ச்சி ஆகுறாங்க. மூணு நாள் டிஃபரன்ஸ்ல பெயர்ச்சி ஆகுறாங்க. அனைத்து ராசிகளுக்குமே இந்த வருஷம் மே மாசம் ஏப்ரல் மாசம் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா சனி மாறி இருக்கார். அடுத்தது மே மாசத்துல மூன்று ராஜ கிரகங்கள் மாறுறாங்க. சோ நிறைய சேஞ்சஸ் ஏற்படும். மே மாசம் முன்னாடி மக்கள் வாழ்ற வாழ்க்கை ஒண்ணு, மே மாசத்துக்கு அப்புறம் மக்கள் வேற சில மாற்றங்களை வேற ஒரு வாழ்க்கையை வாழ்ற மாதிரி இருக்கும். இதுதான் பேசிக்கான கான்செப்ட் எல்லா ராசிகளுக்கும் சரி. குரு பகவான் இவ்வளோ நாள் உங்க ராசி ஒன்பதாம் இடத்துல இருந்தார். ரிஷபத்துல இருந்து இப்ப பத்தாம் இடம் மிதுனத்துக்கு போறார். பத்துல குரு போனா என்ன சொல்லுவாங்க? மாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், இட மாற்றம்னு சொல்லுவாங்க. ராகு கேதுக்கள் உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருந்த ராகு இப்போ ஆறாம் இடத்துக்கு போறார். லக்னத்துல இருந்த கேது இப்போ பனிரெண்டாம் இடத்துக்கு போறார். ஃபர்ஸ்ட் குரு பகவானை பார்த்துடலாம். குரு பகவான் ஒன்பதுல இருந்து உங்க ராசியை பார்த்துன்னு இருந்தார். ஒரு பாதுகாப்பு அரண். லாஸ்ட் ஒரு ஒன் இயர் மே மாசம் வரைக்கும் உங்க குரு பகவான் உங்க எப்பவுமே குரு பகவான் ராசியை பார்த்தால் ஒரு நிம்மதியான சூழ்நிலை ஏற்படும். ஒரு பீஸ்ஃபுல் லைஃப். ஆபீஸ்ல கொஞ்சம் நிம்மதியா, வீட்டுல கொஞ்சம் நிம்மதியா, சண்டை சச்சரவு இல்லாம கொஞ்சம் ஏதாச்சும் காசு வந்துகிட்டு பெரிய ஒரு நல்ல வாழ்க்கை வாழலனாலும் நிம்மதியான ஒரு வாழ்க்கைய குரு பகவான் ராசியை பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஒரு தைரியத்தை கொடுப்பார். இப்போ அவரு பத்தாம் இடத்துக்கு வரார், தொழில் ஸ்தானத்துக்கு வரார். பத்தாம் இடத்துக்கு வந்தா ரெண்டாம் இடத்தை பார்ப்பார், நாலாம் இடத்தை பார்ப்பார், ஆறாம் இடத்தை பார்ப்பார். உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல வரும்போது தொழில் மாற்றம், வேலை மாற்றம், இடம் மாற்றம், வீடு மாற்றம், வாகன மாற்றம் ஏதாவது ஒண்ணு கண்டிப்பா ஏற்படும். கண்டிப்பா பத்தாம் இடத்து குரு அந்த ஒரு வருஷம் இருக்கிற வரைக்கும் அந்த ஒரு வருஷத்துல எப்ப வேணாலும் இந்த சம்பவத்தை செய்வார். வேலையில பிரச்சனையி வெளியே அனுப்பலாம், அதனால வேலை மாற்றம் ஏற்படலாம். இல்ல ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருந்து தூக்கி வேற டிபார்ட்மெண்ட்ல போடலாம். ஒரே ஒரே ஆபீஸ்ல இருந்து அவங்களே வேற இடத்துக்கு அனுப்பலாம், இல்ல வேற ஒரு ப்ராஜெக்டுக்கு அனுப்பலாம். இல்ல ப்ராஜெக்ட் இல்ல இடம் இல்ல ஆபீஸ்லயே செகண்ட் ஃப்ளோர்ல இருந்து ஃபிஃப்த் ஃப்ளோருக்கு போடலாம். ஏதோ ஒண்ணு மாற்றம் ஏற்படும்.
வேலையில சரி, அல்லது தொழில இருந்தீங்கன்னா தொழில்ல சரி, தொழிலை அது விருத்தி பண்றதா இருக்கலாம், இல்ல எக்ஸ்டென்ஸ் பண்றதா இருக்கலாம், இல்ல இன்னொரு பிரான்ச் போடுறதா இருக்கலாம், இல்ல வேற ஏதாச்சும் பார்ட்னர்ஷிப்ல ஸ்டார்ட் பண்றதா இருக்கலாம், இல்ல இந்த தொழில் ரொம்ப நஷ்டமா போயின்னு இருக்கு, இதை மூடிட்டு வேற ஸ்டார்ட் பண்ணலாம். ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பாக்குறதால காசு வருங்க. ஏதோ ஒரு வகையில காசு வரும். அந்த காசு வர்றதால ரெண்டாம் இடத்தை மட்டும் குரு பகவான் பார்க்கல, நாலாம் இடத்தை பார்க்கிறார். நாலாம் இடம் வீடு, வாகனம், தாயார். நீங்க ஏதாச்சும் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்கன்னா இது ஒரு நல்ல டைம். ஒரு கார் ஒன்னு சேஞ்ச் பண்றீங்க, ஒரு பைக் ஒன்னு சேஞ்ச் பண்றீங்க, இல்ல புதுசா பைக் வாங்க போறீங்க, புதுசா கார் வாங்க போறீங்கன்னா ரொம்ப நல்ல டைம். ஒரு பிளாட் வாங்க போறீங்க, இஎம்ஐல வாங்க போறீங்க, உங்களை லோன் எடுக்க வைக்கும். சனி பகவான் கண்டக சனியில வந்துட்டார், கண்டிப்பா லோன் எடுக்க வைப்பார். கேது பகவான் வேற லோன் எடுக்கிற அமைப்புல தான் வந்து வச்சிருக்காரு. சோ லோன் எடுத்து ஏதாச்சும் ஒரு வீடு வாங்குறது, கார் வாங்குறது, தாயாருடைய நலம் மேம்படும். அம்மா வந்து ஏதாவது பிரச்சனையில ஹெல்த் இஷ்யூஸ்ல இருந்திருந்தாங்களா, இல்ல அம்மாவோட ஏதாச்சும் சண்டை சச்சரவு இருந்திருந்தால், அம்மா வீட்டுக்கு போனோம், அம்மா விட்டு பிரிஞ்சு ரொம்ப நாள் வேலை செஞ்சுன்னு இருக்கோம், அம்மா கூட போய் வாழணும், இல்ல அம்மாவை நம்ம கூட்டின்னு வந்து வச்சுக்கணும், நீங்க வெளிநாட்டுல இருப்பீங்க, அம்மாவை நம்ம இங்க கூட்டின்னு வந்து ஒரு ஆறு மாசம் வச்சுக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லதா ஏற்படும். அம்மாவுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தால் அதெல்லாம் சரியாயிடும். அம்மா ஏதாச்சும் ட்ரீட்மெண்ட்ல இருந்திருந்தா, முட்டி வலியில இருந்திருந்தா, ஏதாவது ஒரு பிரச்சனை இல்ல கோர்ட்டு கேஸ்ல இருந்தால் அந்த பிரச்சனை விலகும். நீங்க வீடு வாக வாகனம் வாங்குறதுக்கு நல்ல நேரம், நிலம் வாங்குறதுக்கு, பிளாட் வாங்குறதுக்கு எல்லாம் நல்லா இருக்கு. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, பன்னிரெண்டு ராசிகள்ல அஞ்சு ராசிகள்ல அஞ்சு ராசிக்கு வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்கன்னு சொல்லுவோம். அப்ப அந்த ராசியில இருக்கிற எல்லாருமே போய் வீடு வாங்கிருவாங்களான்னு கேட்டா கிடையாது. ஒரு மனிதனுக்கு ஃபர்ஸ்ட் ஜாதகம் முக்கியம். அந்த ஜாதகத்தோடைய வலுவை வச்சுதான் எல்லாம் நடக்கும். அந்த ஜாதகத்துல இருக்கும், இந்த மனிதருக்கு ஒரு வீடு கிடைக்குமா, ரெண்டு வீடு கிடைக்குமா, மூணு வீடு கிடைக்குமா, பத்து வீடு கிடைக்குமான்னு அந்த ஜாதகத்துல இருக்கும். உங்களுக்கு எத்தனை வீடு கிடைக்கணும்னு உங்க தலையில எழுதி இருக்கோ அந்த ஜாதகத்துல இருக்கும்போது அடுத்தது தசாபுக்தி அந்த டைம்ல வரணும். இந்த ரெண்டுல இருக்கும் போதுதான் மூணாவதா நாங்க சொல்ற இந்த கோச்சாரத்துல நடக்கும். இது வந்து தேர்ட் ஸ்டெப். ஆனா இதுதான் பொதுவா சொல்லக்கூடிய பலன். இப்போ உங்க ஜாதகத்தோடைய பலனை இந்த உலகத்துல எத்தனை பேர் இருக்கிறாங்க? எல்லாருடைய ஜாதகத்துக்கு உட்காந்து நம்ம வீடியோ பேசின்னு இருக்க முடியுமா? முடியாது. இதுதான் பொது பலன், கோச்சார பலன். அதனால இந்த கோச்சார பலனை நம்ம சொல்றோம். சோ ஆல்ரெடி இப்போ உங்க ஜாதகத்துல ரெண்டு வீடு தான் இருக்குது. அந்த ரெண்டு வீடு ஆல்ரெடி வாங்கிட்டீங்க, உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது. இப்போ நாலாம் இடத்த குரு பார்த்தாலும் சரி, யார் பார்த்தாலும் சரி, வீடுலாம் வாங்க மாட்டீங்க. ஆனால் இந்த கன்னி ராசியில எண்பது கோடி பேர் இருப்பாங்க. வீடே இது வரைக்கும் வாங்காம இருப்பாங்க. அவங்க ஜாதகத்துல வீடு வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இந்த மாதிரி குரு பாக்குற டைம்ல தான் வீடு வாங்குவாங்க. அதை தான் சொல்லின்னு இருக்கோம்.
கான்செப்டை கிளியரா புரிஞ்சுக்கோங்க. போன வருஷம் உங்க ராசியை பாக்குறதால கூட நீங்க ஒரு கார் வாங்கியிருக்கலாம். அதுக்குன்னு இந்த வருஷம் நாலாம் இடத்தை குரு பார்த்துட்டாருன்னா போய் கார் வாங்கின்னு வந்துருவீங்களா? வாங்க மாட்டீங்க. சோ ஜோதிடத்துல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒரு மனிதனுக்கு அது கிடைத்து விட்டால் அது திருப்பி அது வந்து கிடைக்காது. இப்ப போன வருஷம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வீடு வாங்கியிருந்தா அஞ்சு வருஷம் கழிச்சு இன்னொரு வீடு வாங்கிருவீங்களா? கிடையாது. அந்த மாதிரி தான். ஓகே, சோ இந்த நாலாம் இடத்தை பார்க்கும்போது அந்த ராசியில இருக்கிற பெரும்பாலான மக்கள் ஏதாவது அந்த வீடு ரெனோவேஷன் பண்றது, வீடு சம்பந்தமா செலவு பண்றது, இல்ல பைக்கை ரெனோவேஷன் பண்றது, மாடிஃபிகேஷன் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது ஒண்ணு பண்ணுவாங்க. ப்ரொமோஷன் ஏற்படும். காசு விஷயத்துல பிரச்சனையே கிடையாது. வேலை மாற்றம் ஏற்படும். தாய்க்கு நலம் ஏற்படும். ஓகே, அடுத்தது ராகு கேது. ராகு கேதுவோடைய பலன் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, சில பேருக்கு வயசானவங்களுக்கு, கொஞ்சம் ஏஜ் ஆனவங்களுக்கு ஏதாவது புதுசாக தேவையில்லாத ஹெல்த் இஷ்யூஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. கோர்ட்டு கேஸ் ஏதாச்சும் இருந்தா தீர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. விரயம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவிக்குள் சண்டை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இவ்வளோ நாள் கன்னி ராசியில குரு பகவான் இருந்தார், இது கேது பகவான் இருந்தார். டிப்ரெஷனை ஏற்படுத்தியிருப்பார், டென்ஷனை ஏற்படுத்தியிருப்பார், ஏதோ ஒரு இனம் புரியாத கவலை, ஏதோ உன்னை தொலைச்சா மாதிரியே சுத்தின்னு இருந்திருப்பீங்க. எதுக்கு எடுத்தாலும் சண்டை, எதுக்கு எடுத்தாலும் பிரச்சனை, ஒரு மாதிரி இருந்திருப்பீங்க. ஏழுல வேற ராகு, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையும் இருந்திருக்கும், திருமணத்துல தோஷமும் இருந்தது. இப்ப அது விலகி விட்டாலும் இந்த கண்டக சனியால கணவன் மனைவிக்கு பிரச்சனை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு, சண்டை சச்சரவு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு, எதிரிகள் அதிகமாவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. வேலை செய்யற இடத்துல யாருக்காச்சும் வரக்கூடிய ரெண்டு வருஷம் வேலை செய்யற இடம் அல்லது ரிலேட்டிவ்ஸ் சொந்தக்காரங்க அல்லது நண்பர்கள் அல்லது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரும். இது பொது பலன். உங்க ஜாதகத்துல பிரச்சனை வராதுன்னு இருந்தா வராது. உங்க தசாபுக்தி நல்லா போயின்னு இருந்தா வராது. ஆனா கோச்சாரம் என்ன சொல்லுது? ராகு கேதுவும் சரி சனியும் சரி, உங்களுக்கு கணவன் மனைவி கூட சண்டை, இல்ல பிரிவு, இல்ல சுப பிரிவு, இல்ல வேலை விஷயமா பிரிவு, இல்ல நண்பர்கள் ஏதாவது கோச்சிக்கிட்டு பிரியறது, அல்லது வேலை செய்யற இடத்துல உன் கூட எல்லாம் வேலை செய்ய முடியாதுன்னு வேலை மாற்றத்தை பண்றது, இல்ல உன் நீ இருக்கிற டிபார்ட்மெண்ட்ல இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு உன் டீம்ல இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வேற டீமுக்கு போறது, இல்ல சொந்தக்காரங்களோட ஏதாச்சும் சண்டை ஏற்படுவது, இந்த ரெண்டு வருஷத்துல ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா கன்னிராசிக்கு தேவையில்லாத செலவு ஏற்படும்.
அந்த செலவை நீங்க ஏதாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட்டா பண்ணிடலாம். தேவையில்லாத செலவு ஏதோ ஒரு வகையில குடும்ப செலவா இருக்கலாம், இல்ல பர்சனல் செலவா இருக்கலாம், தேவையில்லாத விரயம் ஏற்படும். ஸ்டாக் மார்க்கெட்ல இருந்தீங்கன்னா லாஸ் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. தூக்கம் வராம குரு பகவான் பெயர்ச்சியான பிறகு மூணு மாசம் கழிச்சு தூக்கம் வராமல் கஷ்டப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. தேவையில்லாம சில லாசஸ் மேபி வீட்டுக்கு செலவு பண்றதா இருக்கலாம், இல்ல உங்க மனைவிக்கு செலவு பண்றதா இருக்கலாம், இல்ல கணவருக்கு செலவு பண்றதா இருக்கலாம், இல்ல பசங்களுக்கு ஏதாச்சும் தேவையில்லாத செலவா இருக்கலாம். செலவுகள் அதிகமாக கன்னி ராசிக்கு இருக்கும். சோ குரு பயிற்சி பலன் ரொம்ப நல்லா இருக்கு. ராகு கேது பயிற்சி பலன் சுமாரா இருக்கு. சனி பகவானுடைய பயிற்சி பலன் வந்து பாத்தீங்களா கொஞ்சம் சண்டை சச்சரவு, விவாதம், கருத்து வேறுபாடு. சில பேருக்கு வந்து ராகு பகவான் ஆறுல இருக்கிறதால குரு அதை பாக்குறதால, ஏன்னா குரு உங்களுக்கு மாரக பாதகாதிபதி, புதுசா ஏதாச்சும் பிரச்சனை வம்பு வழக்கு வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. கன்னி ராசிக்கு இந்த மாதிரி ஒரு கோச்சார பலன் இருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.